அப்பா பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளை தந்ததற்காக நன்றி இயேசுவே. எல்லோரும் என் அருகிலிருந்தும் எனக்கென்று யாரும் இல்லாதது போல் உணர்கிறேன். தனிமையாயிருப்பது போல் எப்பொழுதும் தோன்றுகிறது. மனதில் ஏதோ சில பாரங்கள், கவலைகள் என்னை ஆட்கொண்டு வாட்டுகிறது. மன சோர்வுடன் காணப்படுகிறேன். என்னை பலப்படுத்தும் இயேசுவே. எனக்கு ஆறுதலாயிரும் இயேசுவே. என்னோடு கூட பேசும் இயேசுவே. எனக்குண்டான தனிமையின் உணர்வை மாற்றும் இயேசுவே. என்னை தைரியப்படுத்தும். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லை என்று சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்றும் இயேசுவே. என்னோடு கூட எப்போதும் இருக்கும்படி வேண்டிக் கொள்கிறேன். ஆறுதலின் தெய்வமே, எனக்கு அனுதினமும் என்னை தேற்றும்படியாக உமக்கு நன்றி கூறுகிறேன். ஒவ்வொரு நாளும் என்னை தைரியப்படுத்தும்படி இயேசுவின் நாமத்தினால் வேண்டிக் கொள்கிறேன். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே ஆண்டவரை ஸ்தோத்தரி. என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே ஆண்டவரை ஸ்தோத்தரி. அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே, என்றென்றும் மறவாதே. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.